அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்கின்றதா? வாஸ்து தோஷத்தால துன்பங்களையும் கஷ்டங்களையும் விரய செலவுகளையும் அனுபவிக்கின்றீர்களா? இந்த ஆடியோ உங்களுக்கானது. சொந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கானது. ஆடியோவை முழுமையாக கேட்டு முப்பத்தி ஆறு நிமிடங்கள் உங்கள் வீட்டில் இன்று தீபம் எரியுமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். அற்புதமான நாள் இன்று, அற்புதமான வாஸ்து நாள். இன்றைய வாஸ்து நாள்ல வாஸ்து நேரம் எப்ப அப்படின்னு சொன்னா, இன்று காலை பத்து நாற்பத்தி ஒண்ணுல இருந்து பதினொன்னு பதினேழு வரை இன்று வாஸ்து செய்யும் நேரம். அதாவது வாஸ்து பகவான் நித்திரை விடும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய ஸ்படிக லிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது வேற எந்த மெட்டீரியல்ல நீங்க லிங்கம் வச்சிருந்தாலும் சரி, அல்லது சாலிகிராம் வச்சிருந்தாலும் சரி, அல்லது சிவனுடைய சிலைகள் வச்சிருந்தாலும் சரி, அல்லது சிவனுடைய படம் இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக பச்சரிசி மாவினால் ஒரு சிறிய கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது நான்கு திசையும் பார்த்தாற் போல நான்கு நெய் தீபங்கள் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றக்கூடிய நேரம் காலை பத்து நாற்பத்தி ஒண்ணுல இருந்து பதினொன்னு பதினேழு வரை முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இந்த தீபம் எரிய வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றி ஈசனுக்கு ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை வீட்டில் என்ன இருக்கோ அதை வைத்து உங்களது பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். எந்த பிரார்த்தனைக்காக, எந்த வேண்டுதலுக்காக, எந்த பிரச்சனைக்காக இந்த தீபம் ஏற்றுகின்றீர்களோ அந்த பிரார்த்தனையை ஈசா எனக்கு இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பக்தியோடு உள்ளன்போடு ஈசனை பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த தீபம் முப்பத்தி ஆறு நிமிடங்கள் முழுமையாக எரிய வேண்டும். நெய் தீபம் பஞ்சத்திரி போட்டு தீபம் வெளியே பார்த்த மாதிரி, அதாவது திசையை பார்த்த மாதிரி, நான்கு திசையை பார்த்தார் போல நான்கு தீபங்கள் ஏற்றுங்கள். இன்று அருமையான சிவனருளால் உங்களது பிரார்த்தனைகள் நிறைவேறும். முப்பத்தி ஆறு நிமிடம் முடிந்த பிறகு அந்த தீபத்தை குளிர வைத்து வழக்கம் போல விளக்கை எங்க எடுத்து வைக்கிறீங்களோ அங்க எடுத்து வச்சுக்கலாம். நான்கு தீபங்கள் போடும் பொழுது இன்னொரு தீபம் உங்க வீட்டுல பூஜையில ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் வீட்டில் ஒற்றைப்படை கணக்குல தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுவாமி படத்துக்கு முன்னால் இன்னொரு தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிப்ரவரி ஒன்றாம் தேதி பிள்ளைகளுக்காக நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய கல்வி வசிய பயிற்சி வாட்ஸ்அப் குழு மூலமாக நடக்கக்கூடிய பதினோரு நாள் பயிற்சிக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தனித்தனியாக சரஸ்வதி வசிய சொல் வழங்கப்படும். பதினோரு நாள் பயிற்சி. பிள்ளைகள் இந்த எளிய ஆன்மீக பயிற்சியை செய்யலாம். பிள்ளைகளால செய்ய முடியலனா பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் இந்த பயிற்சியில கலந்துக்கலாம். அவங்க அந்த வழிபாடுகளை செய்தால் கூட பிள்ளைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.